முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 108 போற்றி மந்திரம் இதோ: ஓம் வேல் முருகா போற்றி, ஓம் கந்தா முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, ஓம் சுப்பிரமண்யா போற்றி, ஓம் குமரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் மயில்வாகனா போற்றி, ஓம் சேவற்கொடியா போற்றி, ஓம் முருகா முருகா போற்றி, ஓம் செந்திலாண்டவர் போற்றி, ஓம் பழமுதிர்சோலை மூர்த்தி போற்றி, ஓம் சுவாமிமலை ஆண்டவர் போற்றி, ஓம் தண்டாயுதபாணி போற்றி, ஓம் வள்ளி மனாளா போற்றி, ஓம் தெய்வானையுடன் அருள் புரியும் தெய்வமே போற்றி, ஓம் திருச்செந்தூர்பதி போற்றி, ஓம் அருணகிரிநாதன் போற்றி, ஓம் கந்தசாமி போற்றி, ஓம் முருகப்பெருமான் போற்றி, ஓம் முருகா சரணம் போற்றி, ஓம் கந்தவேல் முருகா போற்றி, ஓம் சீவலப்பேருமாள் போற்றி, ஓம் அருள்மிகு சண்முகப்பெருமான் போற்றி, ஓம் திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமான் போற்றி, ஓம் பழனி ஆண்டவர் போற்றி, ஓம் சந்தானந்த மூர்த்தி போற்றி, ஓம் சிவகுமாரா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் ஜெய முருகா போற்றி, ஓம் பரமகுருவே போற்றி, ஓம் வேல் மயிலானா போற்றி, ஓம் சிவபெருமான் புத்திரா போற்றி, ஓம் திருப்புகழ் முருகா போற்றி, ஓம் திருவாவடுதுறை முருகா போற்றி, ஓம் வள்ளல் முருகா போற்றி, ஓம் திருவண்ணாமலை முருகா போற்றி, ஓம் மயிலீர்மேல் உறைவோய் போற்றி, ஓம் வெற்றிவேல் முருகா போற்றி, ஓம் வீர முருகா போற்றி, ஓம் சித்தர் வணங்கும் சாமி போற்றி, ஓம் பூஜை கொள்ளும் பரமேஸ்வரா போற்றி, ஓம் சக்தி முருகா போற்றி, ஓம் பால முருகா போற்றி, ஓம் சோமசுந்தரா போற்றி, ஓம் சிதம்பர மூர்த்தி போற்றி, ஓம் ஆலடி மலை ஆண்டவர் போற்றி, ஓம் சுரபதி ஆண்டவர் போற்றி, ஓம் கனகசபை ஆண்டவர் போற்றி, ஓம் கலியுக வரதா போற்றி, ஓம் குரு பகவானே போற்றி, ஓம் பக்தனுக்காக அருள் புரியும் குருவே போற்றி, ஓம் சிவயோகம் தரும் சிவசக்தி முருகா போற்றி, ஓம் திருப்புகழ் பாடும் அருணகிரிநாதருடன் இருக்கும் முருகா போற்றி, ஓம் முருகா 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 போற்றி, ஓம் murugan திருநாமம் போற்றி, ஓம் முருகனின் அருள் வேண்டி போற்றி, ஓம் murugan பாட்டை பாடி போற்றி, ஓம் murugan பாதம் பணிந்து போற்றி, ஓம் murugan திருவடி போற்றி, ஓம் murugan தரிசனம் போற்றி, ஓம் முருகனின் கருணை போற்றி, ஓம் murugan காப்பு போற்றி, ஓம் murugan அருள் பெற போற்றி, ஓம் murugan நாமம் சொல்லி போற்றி, ஓம் murugan பக்தி கொண்டு போற்றி, ஓம் murugan திருவிளையாடல் போற்றி, ஓம் murugan உபதேசம் போற்றி, ஓம் murugan ஆனந்தம் போற்றி, ஓம் murugan திருக்கோயில் போற்றி, ஓம் murugan திருமஞ்சனம் போற்றி, ஓம் murugan திருவிழா போற்றி, ஓம் murugan திருப்பதி போற்றி, ஓம் murugan திருப்புகழ் போற்றி, ஓம் murugan திருநாமம் போற்றி, ஓம் murugan தரிசனம் பெற்றோருக்கு போற்றி, ஓம் murugan அருள்மிகு திருநாமம் போற்றி, ஓம் murugan அருள் தரும் திருத்தலம் போற்றி, ஓம் murugan காப்பு தரும் திருக்கோயில் போற்றி, ஓம் murugan அருளால் வாழ்க போற்றி, ஓம் murugan கருணையால் வாழ்க போற்றி, ஓம் murugan திருவருள் பெற வாழ்க போற்றி, ஓம் murugan திருத்தலங்களில் சென்று வாழ்க போற்றி, ஓம் murugan திருப்புகழை பாடி வாழ்க போற்றி, ஓம் murugan திருநாமம் சொல்லி வாழ்க போற்றி, ஓம் murugan பக்தியில் நின்று வாழ்க போற்றி, ஓம் murugan திருவருள் பெறுவோர் வாழ்க போற்றி, ஓம் murugan திருவடி பணிந்து வாழ்க போற்றி. ஓம் murugan அருள் பெற்றோர் வாழ்க போற்றி. ஓம் murugan திருவிளையாடல் பெற்றோர் வாழ்க போற்றி. ஓம் murugan தரிசனம் பெற்றோர் வாழ்க போற்றி. ஓம் murugan அருளை பெற்றவர்கள் வாழ்க போற்றி. ஓம் murugan திருத்தலங்களை வணங்குவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan திருக்கோயில்களை வணங்குவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan திருவிழாவில் கலந்து கொள்ளுவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan திருப்புகழை பாடுவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan பக்தியில் நிலைத்திருப்போர் வாழ்க போற்றி. ஓம் murugan அருளால் ஆனந்தமடைவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan பக்தியால் ஆன்மீக சந்தோஷம் அடைவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan திருவடியை வணங்குவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan தரிசனம் அடையும் பக்தர்கள் வாழ்க போற்றி. ஓம் murugan திருப்புகழை பாடும் பக்தர்கள் வாழ்க போற்றி. ஓம் murugan அருளால் ஆன்மீக பரிபூரணம் அடைவோர் வாழ்க போற்றி. ஓம் murugan பக்தியில் நிலைத்து வாழ்க போற்றி. ஓம் murugan அருள் அனைவருக்கும் கிடைக்க போற்றி. ஓம் murugan திருவருள் அனைவருக்கும் கிடைக்க போற்றி. வேல் murugan திருவடி சரணம். Please like and subscribe Tamil Mannan channel on YouTube.